ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. வாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அது என்னென்னு நம்மளுடைய எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான எக் ஃப்ரைட் ரைஸுங்க. தண்ணி நல்லா தப தபன்னு கொதிக்கட்டும். நல்லா கொஞ்சம் பாயில் ஆகி வரவுமே அதில் வந்து நம்ம கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துவிட்டு இந்த தண்ணியில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் அரிசி வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நான் ஊற வச்சுருந்த ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை நல்லா தண்ணியை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துட்டு இந்த அரிசி வந்து நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு வந்துடும். நல்லா வெந்து வரட்டும். அதாவது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு அரிசி நல்லா இப்படி அமுத்தி பார்க்குறப்பயே தெரியுது நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாக் பாருங்கள், பார்க்குறப்ப எப்படி உதிரி உதிரியாக இருக்குதுன்னு. ஹோட்டலெல்லாம் ஒரு ட்ரிக் வச்சுருப்பாங்கங்க, அஜினமோட்டோ போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் ஆரோக்கியமான முறையில் நம்ம குடும்பத்துக்காண்டி செய்கிறப்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பார்க்குறதுக்கே நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்களா, அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். வாங்க, அடுத்து என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த முட்டைகளை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா விரவி எடுத்துக்கலாம். நல்லா முட்டை வந்து நல்லா பாருங்கள், நல்லா ஸ்க்ராம்பிள் ஆகி வந்துருச்சுங்க. பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு ஏற்றவாறு கோபி மஞ்சூரியன் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா காலிஃப்ளவரை வந்து சுத்தப்படுத்தி எடுத்து காலிஃப்ளவர் வந்து நல்லா அந்த தண்ணியிலேயே நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நம்ம டேரெக்டாக சும்மா கழுவிட்டு போடக்கூடாது. அதில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து இருக்கும். அதனால் புழுக்கள் பூச்சிக்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நம்மளுக்கு நல்லா அந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துருங்க. அதுலேயே பாருங்கள், நம்மளுக்கு இந்த காலிஃப்ளவர் வெந்து நம்மளுக்கு அருமையாக கிடச்சிருச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவரை தண்ணியை மட்டும் நம்ம நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டாச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் நல்லா ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து பெப்பர் தூள் எல்லாமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு பெரட்டை பெரட்டை எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்புங்க. இந்த நம்மளுக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்கிறப்பயே இந்த காலிஃப்ளவர் நல்லா கொஞ்சம் ஊறிட்டு இருந்துச்சுன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு முடிச்சுட்டு இந்த காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு எல்லாமே நம்மளுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இந்த காலிஃப்ளவருக்கு தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் கொஞ்சம் அரிசி மாவு இதில் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர கிளறி தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேங்க.
இப்போ அடுத்து வாங்க நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெயில் ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பட்டர் அல்லாட்டி நெய் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு இந்த எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வதக்குறப்பயே அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சு. அப்படியே அந்த பூண்டோடையும் அந்த எண்ணெயோட ஸ்மெல்லும் நல்லா கம கமன்னு இருந்துச்சுங்க. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ ஒரே ஒரு வெங்காயம், அதாவது குட்டி வெங்காயமாக சேர்த்துக்கணும். அந்த ஃப்ரைட் ரைஸ் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் அவ்வளோவா தேவைப்படாது. அதெல்லாம் சின்ன வெங்காயமாக பார்த்து எடுத்துக்கலாம். நீல வாக்கில் நறுக்குன கேரட் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பீன்ஸு கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான பிரியப்பட்ட காய்கறிகள் என்னென்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கேரட் வந்து இந்த வெங்காயத்தோடு நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து கேரட்டு, அப்புறம் வந்து கொடை மிளகாய்ங்க. கொடை மிளகாய் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால அதை வந்து நீல வாக்கில் நான் நறுக்கி எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த கொடை மிளகாய் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். கொடமிளகாயும் சேர்த்து இந்த கேரட்டும் இந்த கொடமிளகாயும் ஒன்று சேர நம்ம கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ அதுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஆப்டான நல்ல ஒரு காம்பினேஷன்னா அதுக்கு முட்டைக்கோசு தாங்க. ஃப்ரைட் ரைஸை பொறுத்தளவுக்கு நல்லா முட்டைக்கோசு வந்து நல்லா அந்த க்ரன்ச்சினஸ்ஸாக இருக்கும் இந்த சாப்பிட்றதுக்கு. அதனால தாராளமாகவே நான் முட்டைக்கோசு நல்லா ஒரு கை நிறையாவே நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா அந்த மூணு காய்கறிகளுமே நல்லா மூ வண்ணங்களாக இருக்குதுல்ல, நல்லா அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த காய்கறிகளோட நிறம் மாறாததுக்கு நான் கொஞ்சமாக வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து அதை வந்து டக்குன்னு அந்த கலர் வந்து மாறாது. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்த பிறகு இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நாம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் ஒரு கிளறி கிளறி கொடுத்துக்கலாங்க. கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ காய்கறிகள்லாம் நல்லா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு காய்கறியுமே நம்மளுக்கு நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் டார்க் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக டார்க் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதிலே நீங்கள் தேவைப்பட்டால் டொமேட்டோ கெச்சப்பும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே நம்ம வந்து வடித்து வச்சுருந்த இந்த பாஸ்மதி ரைஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறப்ப எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு இல்லைங்க. இப்போ எடுத்து வச்சுருந்த நம்ம முட்டையும் அந்த வீட்டிலையே நான் வந்து மிளகுத்தூள் வந்து பேக்கெட் ஐட்டம் இல்லைங்க, வீட்டிலையே நல்லா அரைச்ச ஃபைன் பவுட்ரு பண்ண மிளகுத்தூள் நல்லா கைப்பிடி அளவுக்கு நல்லாவே மிளகுத்தூள் போட்டேங்க. அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே பாருங்களேன், நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் உதிரி உதிரியாக வந்திருக்கு இல்லையா. இது கட்டாயம் நான் வீடியோக்காண்டி சொல்லலை, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே வீட்டில் உள்ளவங்க பிள்ளைங்கள்லாம் பிரியமாகவே சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு அருமையான எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து தயாராகிருச்சுங்க. லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இதழ்கள் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி நம்ம ஒரு கிளறி கிளறி கொடுத்து சாப்பிட்டா அந்த கொத்தமல்லியோடையும் இந்த முட்டை, கேரட்டு, அதே போல் முட்டைக்கோசு எல்லாம் சேர்ந்து கடிப்படுறப்ப, குடமிளகாயோடு சேர்ந்து கடிப்படுறப்ப அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ நம்மளுக்கு அடுத்து வந்து நம்மளுக்கு கோபி மஞ்சூரியனுக்கு வந்து நல்லா எண்ணெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த காலிஃப்ளவரை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு ரெசிபி வந்து டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இதை நீங்கள் பொரிச்சு எடுத்தோடனே அதே மாதிரி தாங்க வெங்காயம் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்தோட குடமிளகாயும் சேர்த்து வதக்கிக்கணும். ஒரு ஹாஃப் குடமிளகா, வெங்காயம், கொஞ்சோண்டு வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாங்க. அதே போல் கொஞ்சமாக டார்க் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கார்ன்ஃப்ளவர் மா கார்ன்ஃப்ளவர் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. எல்லாமே சேர்த்து எடுத்த பிறகு அந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியோடு சேர்த்து லாஸ்ட்டில் வந்து இந்த காலிஃப்ளவரும் சேர்த்து எல்லாமே ஒன்று சேர கிளறி கொடுத்தா நம்மளுக்கு ஒரு அருமையான காலிஃப்ளவர் கோபி மஞ்சூரியனும் அதுக்கு ஆப்டாப்பில் நம்மளுக்கு எக் ஃப்ரைட் ரைஸுமே நம்மளுக்கு தயாராகிருச்சுங்க. பாருங்களேன், பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஆப்டாக இருந்துச்சு. ரெண்டு காம்பினேஷனுமே சூப்பர் எம்மியாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்குமே. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்றதும் கட்டாயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு, எம்மியாக இருந்துச்சு. இந்த வீக்கெண்டே ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.